அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதுங்கள். முழு பக்தியோடு எழுதுங்கள், முழு சரணாகதியோடு எழுதுங்கள். ஐம்பத்தி நாலு முறை ஓம் நமோ பெருமாளே போற்றிவோம், ஓம் நமோ பெருமாளே போற்றிவோம், ஓம் நமோ பெருமாளே போற்றிவோம். ஐம்பத்தி நாலு முறை இந்த மந்திரத்தை எழுதுங்கள். பெருமாளின் பரிபூர்ணமான அருளை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். அன்பானவர்களே, தை அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நமது சேனல் சார்பாக இறந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி தரும் அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. கட்டண விவரம் தரப்படும். அதே போல் தீய மாந்திரிக பிரச்சனைகள், ஏவல் பில்லி சூனிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதர்வன வேத பூஜையின் மூலமாக சரி செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.